அடுத்தது, இந்த பிள்ளைகளை இமோஷனை அடக்கக்கூடாது. பிள்ளைகளை மனவெழுச்சிகளை நாங்க அடக்கக்கூடாது. அடக்கினால் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு பின்னால ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது, சந்தர்ப்பம் இருக்குது. மனவெழுச்சிகளை அடக்கிறண்டா என்னன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு அழுக வந்த அழணும், இறைவன் அப்படி தம்பிச்சு படைச்சிக்கான். அழுகையை அடக்குறாங்களுக்கு சரியான டிப்ரெஷன் வரும், ஸ்ட்ரெஸ் வரும். நிறைய பேருக்கு இந்த அழுகையை அடக்குற தன்மை இருக்கும். அழுகையை அடக்கிறவங்க ஒரு இடத்துல வெடிச்சிட்டேன்னா ரொம்ப வேகமா இருப்பாங்க. அழணும், அழுது மனசுல இருக்கிற பாரத்தை எடுத்து வச்சா தான் நம்மளுக்கு ரிலாக்ஸா இருக்கும். ஒரு பிரச்சனைன்னு வரக்குள்ள அழுங்கு, அல்லா கிட்ட சொல்லி அழுங்க, துணைக்கிட்ட சொல்லி அழுங்க. துணையை வச்சு படைச்சதுக்கே அல்லாஹ் காரணம் சொல்லான், லி தஸ்குன இலைஹாண்டுதான். அந்த துணைக்கிட்ட போய் நிம்மதி அடைய. பொண்டாட்டி அவ பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லி தோல்ல சாஞ்சி அழுது நாம ஆறுதல் வார்த்தை சொல்லி தலையை தடாவி நான் இருக்கேன் எதுக்கு நீ பயப்படுற, நம்ம எல்லாம் பாத்துக்கலாம் என்று ஆறுதல் சொல்லணும். இவரு ஒரு கஷ்டத்தை போய் பொண்டாட்டிக்கிட்ட தான் சொல்லணும். சே இப்படி செஞ்சு போட்டான்கள், ஏமாத்தி போட்டான், பொய்யான செக் ஒன்ன தந்துட்டான் அப்படின்னு சொல்ல, போனா போட்டு விடுங்க, மனுஷன் சுனாமி வந்து ஊட்ட இலக்க இல்லையா விடுங்க என்று அவ ஆறுதல் சொல்லணும். இப்படி ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஆறுதல் சொல்லி அரவணைக்கிறது தான் இந்த சோடியை படைச்சது. கல்யாணம்ங்கிறதுக்குள்ள எல்லாமே இருக்குது. ஒரு கணவன் மனைவி ஆளுக்கால் திருப்திப்படுத்தணும்டா எல்லாம் தான். அப்போ ஒரு ஒரு நிம்மதிக்காக அங்க போகணும். அப்ப இதுல அழுது தீர்க்கணும். சிரிப்பு வந்தா சிரிக்கணும். ரசூலுல்லாஹும் சிரிச்சாங்க தானே. சிரிப்பு வந்தா சிரிக்கணும், அழுக வந்தா அழணும், வெக்கப்பட்டா விடணும். ஒரு சஹாபி வெக்கப்பட்டு இருக்கிற ஒருத்தருக்கு புத்திமதி சொல்லிட்டு இருந்தார் தன் சகோதரனுக்கு, பொம்பளை பிள்ளை மாதிரி வெக்கப்படுற வெக்கப்படாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். போயிட்டு இருந்த நபிக்கு அது காதுல விழுந்துட்டு திரும்பி வந்தாங்க. திரும்பி வந்து சொன்னாங்க, விடுங்க அவர் வெக்கப்படட்டும். அல் ஹயா ஷுஅபத்து மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானின் ஒரு கிளை, விடுங்க வெக்கப்படட்டும். உணர்வுகளை ஒரு நாளும் control பண்ணக்கூடாது, மனவெழுச்சிகளை control பண்ணக்கூடாது. control பண்ணி அடக்கினால் அது வேற விளைவை கொண்டு வரும். அழுகை அடக்குறாக்களுக்கு பிரச்சனையா இருக்கு, அந்த மனசுக்குள்ள அது ஏங்கி தவிக்கும். இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டு ஒரு உளவியல் அறிஞரா சொல்லுவாங்க, அவருடைய எல்லா கருத்தையும் எடுக்க இயலாது, நிறைய கருத்துக்கள் நியாயமானது. அவர் உளப்பகுப்பாய்வு கோட்பாடு என்று ஒரு தத்துவம் வைக்கிறார். ஆளுமை விருத்தி சம்பந்தமாக பர்சனாலிட்டிக்கு ஒரு தத்துவம் வைக்கிறார். மனிதன் மனசை மூளையை மூணா பிரிக்கிறார். மனிதன் மனம், மனித மனத்தை மூணா பிரிக்கிறார். Conscious mind, super conscious mind, unconscious mind என்று பிடிக்கிறார். அதாவது it, ego, super ஈகோன்னு சொல்லுவாங்க. அது சைக்காலஜி படிச்சவங்களுக்கு தெரியும். அந்த அன்கான்சியஸ் மைண்டுங்கிறது ஆழ் மனது, கடலுக்கு அடியில் இருக்கிற பெரிய பனிமலையை போன்று, வெளியில தெரியாது, வெளியில கொஞ்சம் தான் தெரியும். அது வெளிமனது, இது ஆழ்மனது, நடுமனது என்று தமிழ்ல சொல்லுவாங்க.
நம்ம வாழ்க்கையில நாங்க நம்முடைய சூழல்ல நாங்க நமக்குள்ள ஏற்படுத்தி கொள்ற மனவெழுச்சிகள், வேதனைகள், துன்பம், கஷ்டம், துயரம், சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி, தோல்வி, இது எல்லாமே நம்மளோட ஆள் மனசுக்குள்ள தேங்கி நிக்குது. எல்லாமே இருக்குது. அப்படியே மேல இருந்து மே கீழே அமுங்கிக்கிட்டே போகும். பாப்பா மௌத்தா நண்டு மேல நிற்கும் அந்த கவலை. சாப்பிடுவோம் என்னன்னா எனக்கு ஒண்ணும் வேணான்றார். டீ குடிப்போம், வேணாம் அப்படின்றார். அடுத்த நாள் கொஞ்சம் கீழே அமுன்றும். சாப்பிடுவோம்னா வேணாம், நான் டீயை மட்டும் சாப்பிட்றேன்றார். ஒரு டீ குடிப்பார். அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகும், கொஞ்சமா சாப்பிடுவார். அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகும், நார்மலா சாப்பிட்டுருவார். மறுவா கீழவே இறங்கிரும், ட்ரிப்பை தருவார். மறந்து ஜோக் அடிப்பார், நகைச்சுவையா பேசுவார், சிரிச்சு மகிழுவார், எல்லாம் முடிஞ்சு. ஆனா அது வெளியில போகல, நம்மட மனசுக்கு தாண்டி இருக்குது. பாப்பாட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்துட்டார். பாப்பா பாவிச்ச ஒரு பொருளை நாம கண்டுட்டோம். பாப்பா எழுதி வச்ச ஒரு டைரியை திரும்ப வாசிக்கும், திக்கண்டாகும். கீழே இருந்தது நங்கன்னு மேல வந்துடும். அன்றைக்கு பசிக்காது, நித்திர வராது, பாப்பாட நினைவா இருக்கும். மர திரும்ப அமுழும். இதான் மனுஷன். கவலைகள் உள்ளுக்குள்ள இருக்கு, தேவையான டைமுக்கு வரும். அப்நார்மலான விஷயம் என்னன்னு சொன்னால், உள்ளுக்கு இருந்தது மேல வந்து திரும்ப அமுலாம இருந்தால் அப்நார்மல், அதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்யணும். இல்லைங்களா? இளவிறக்கம்னு சொல்லுவாங்க. வேண்டிய ஒரு ஆள் மௌத்தா போய்த்தார் உங்களுக்கு, புருஷன், பிள்ளை, மனைவி, வேண்டிய ஒரு ஆள் மௌத்தா போய்த்துருவாங்க. மௌத்தானா ஃபர்ஸ்ட் மூணு மாசத்துக்குள்ள அவருக்கு வேற வேற பிரச்சனைகள் வந்தா டாக்டர் மாதிரி ஒரு மருந்தும் கொடுக்க மாட்டாங்க, ஆறுதல் வார்த்தை தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் அங்கஞ்ச போங்க அப்படி இப்படி செலக்ட் பண்ணுவாங்க. மூணு மாசத்துக்கு நார்மல் தான். மூணு மாசத்தை தாண்டியும் அவர் அழுதுகிட்டே இருக்காருண்டா அப்ப ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும். இது மனுஷன் மனசு அப்படித்தான் அளந்து வச்சிருக்கிறாங்க, நான் அளந்துகிட்டு இருக்கேன். இப்ப இந்த பிள்ளையோட உணர்வுகளை அடக்கிற நேரம் அந்த உணர்வுகள் நிறைய உணர்ச்சிகள் இருக்கும். ஒரு புள்ள ஓடி போய் சுவர்ல முட்டினா புள்ள என்ன செய்யுமெண்டா திரும்பி கடும் பிள்ளைகளை ஐக்கியூ பார்க்கிற முறை ஒன்று இருக்குது. இன்டெலிஜென்டான பிள்ளைகள் அதுல கொஞ்சம் குறைய இன்னும் கொஞ்சம் குறையண்டு இருக்குது. அதுல சில டெஸ்டுகள் இருக்குது. ஒரே சம வயது பிள்ளைகள் எடுத்து வச்சு செய்வாங்க. கட்டிலால வலிட்டு வந்து கீழே வந்து அப்படியே உளுந்துட்டேன்னு சொன்னா ஐக்கியூ குறைய, ஐக்கியூ குறைய. கட்டிலால அப்படியே இழி இழி வந்து கீழே எட்டி பார்த்துட்டு நைஸா ரிவேஸ்ல போகுதுண்டா ஐக்கியூ கொஞ்சம் இருக்குது. கட்டிலால இழி இழி வந்து கீழே எட்டி பார்த்துட்டு காலொண்டை போட்டுக்கிட்டு கத்தி உமாவை கிட்ட எடுத்து ஏமாத்தினா ஐக்கியூ கூட இருக்கேன்னு அர்த்தம். இப்படி பிள்ளைகளை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. மேலத்தைய நாடுகள் அதெல்லாம் செய்வாங்க, இந்த பிள்ளையோட ஐக்கியூ எப்படி இருக்குன்னு சொல்லி. ஐக்கியூ கூடின பிள்ளை என்ன செய்யுமாண்டா சுவர்ல முட்டினோட நாளாது சின்ன பிள்ளைகள் ஓடி போய் சுவர்ல முட்டி அழாது, திரும்பி ஆறு இருக்கு ஆறு பார்த்துண்டு பார்க்கும், சும்மா வேஸ்டா குளறாது அது. அண்ணா அன்னைக்கு அம்மா அம்மாண்டா ஸ்டார்ட் ஆகும். ஐக்கு கொஞ்சம் குறைஞ்ச புள்ள முட்டின நேரம் அவளை அழுவா, ஒத்தருமில்ல அப்படின்னு கத்தும். ரைட்டா? அது கொஞ்சம் குறைய, கொஞ்சம் கூடின ஆள் பார்க்கும், கொஞ்சம் கட்டியான ஆள். அப்ப அழுகுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இந்த உம்மா அம்மா என்ன செய்யற, அம்மா என்ன செய்யற, ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே அடக்குற. ஒண்ணுமில்ல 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 பிள்ளைக்கு ஒன்றுமில்லை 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 ஒன்றுமில்லைண்டு சரி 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 பிள்ளைக்கு ஒண்ணுமில்லை ஒண்ணுமில்லை பிள்ளைக்கு வலிக்கல வலிக்கலன்றோன்னு இந்த பிள்ளை உச்சாப்புல அழாம நிற்கும். இன்னொரு வேலை செய்வாங்க, சுவருக்கு ஒரு அடி, பிள்ளைக்கு அடிப்பியா பிள்ளைக்கு அடிப்பியா அந்த சுவருக்கு ஒரு அடி. இன்னொரு மடத்தனத்தை செய்யறோம். நாம் ரெண்டு மடத்தனத்தை செஞ்சு ஒரு பிள்ளைய control பண்றோம். இது பிள்ளைக்கு பிரச்சனை, இது பின்னால் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். என்ன செய்யறோம் நாம? ஒரு உணர்வை அடக்குறோம். அந்த உணர்வை அடக்கிறதால அந்த பிள்ளை உணர்வை அடக்க பழகிக்குது. அது அன்றைக்கு மட்டும் இல்லை, அதை தன்ற பழக்கமாக்கும். இப்ப அழுவுறல்ல, அழாம இருந்து பழகினால் அது பிள்ளை அழணும். அடுத்தது சுவருக்கு அடிக்கிறதால பிள்ளை பிள்ளை சரியாத்தான் இருக்கு, சுவர் தான் புள்ள செஞ்ச ஒரு கற்றல், பிழையான ஒரு கற்றலை நாங்க கொடுக்கோம். விளங்கிட்டா? பிள்ளையான ஒரு கற்றல் தானே, பிள்ளை தானே வந்து மோதினேன். அப்ப நீங்க சுவருக்கு அடிக்கிறதால பிள்ளை இன்னொரு நாளைக்கு வந்து உளுந்து விட்டு அடிமா சுவருக்குன்னு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? சுவருக்கு அடிக்க கூடாது, பிள்ளைகிட்ட தவற சுட்டி காட்டணும். பாத்தீங்களா டைல்ஸ் வலிக்கிட்டு நீங்க முட்டிட்டீங்க, பாத்தீங்களா நீங்க முட்டிட்டீங்க, சுவரு அடிச்ச. நம்மட தமிழ்ல நிறைய பிள்ளை இருக்குது. நாம சொல்ற காலை கல் அடிச்சுட்டு, கல்லுக்கு காலால் அடிச்சு போட்டு சொல்ற காலை கல் அடிச்சுட்டு, என்னடா கண்ணத்துல காயம் நில அடிச்சாங்க, நில சும்மா இருந்த உனக்கு வந்து அடிச்சு போட்டு போனா நீ தான் நிலையில போய் முட்டிட்ட. பேச்சே புள்ள சட்டை கட்டையா போய்த்தமோ, சட்டை கட்டையாகிறல்லையே என்ன சாப்பாடு இல்லாம இருந்தா நாம தான் நீளமாவிட்டோம். நம்ம வளர்ந்துட்டு சட்டையில குற்றம் சொல்றது, சட்டை கட்டையாயிட்டான் இல்ல. அது மாதிரி பிள்ளைக்கு நாங்க சுவருக்கு அடிச்சு ஒரு பிழையான வழிமுறையை காட்டுறோம். சுவருக்கு அடிப்பியா இல்ல, நாம சொல்லணும் பாத்தீங்களா நீங்க வலிக்கிட்டீங்க கவனமா வரணும்னு சொன்னா அந்த புள்ள புதிய விஷயத்தை கற்றிருக்கு. டைல்ஸ் இருக்கிற இடத்துல உமா சொல்லிக்கா கவனமா போகணும், விழுந்துருவோம் நாம ஒரு விஷயம் சொல்லுது. ரெண்டாவது விஷயம் வலிக்கல வலிக்கல வலிக்கலன்னு சொல்றோம், அது பிள்ளை. நாம என்ன சொல்லணும்டா, சரியாவிடும் என்று சொல்லணும். வலிக்கலன்னு சொல்லக்கூடாது. வலிக்குது வலிக்குதாம்மா, முட்டினதானே சரியாவிரோ, உம்மா தடவி விடுறேன், உப்பா தாரேன் என்று சொல்லி நீங்க உண்மையிலேயே பிள்ளைகளுக்கு அடிபட்ட இடத்துல முத்தம் கொடுக்கறது ஒரு ட்ரீட்மெண்ட். அது ஹக்கு ப்ரெஷர். முத்தம் கொடுத்தா உண்மையிலேயே வலி குறையும். விளங்கிட்டா? அதுக்காக பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் நீங்க. இது ஒரு ட்ரீட்மெண்ட். இதை நீங்க செஞ்சு சரியாவிரும் சரியாவிரும், நல்லா பேத்துரும், உம்மா தடவி விடுறேன் இப்படி சொன்னால் அந்த பிள்ளையோட மன அழுகுற அளவுக்கு அழுதுட்டு நின்றும். அழுத தொடங்கினது பிறகு நிப்பாட்டலாம். அழாமலே பிள்ளைய வளர்க்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா பிள்ளை.